வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய அறிவிப்பு, அதாவது அமெரிக்காவிற்கு ரெசிப்ரோகேட்டிவ் வரி, அதாவது எந்த நாடுகள் எப்படி எங்களுக்கு வரி விதிக்கிறதோ அந்த அளவுல நாங்கள் அமெரிக்காவிற்கு வரி விதிப்போம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர தொடங்கி இருக்கிறது. இதுல இந்தியா பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுமார் 26% இந்தியாவின் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்காவில் வரி விதிப்பு செய்யப்பட இருக்கிறது. இதனால இந்தியாவுல எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, நம்ம எப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கிறது, எப்படிப்பட்ட சிக்கல்களை சந்திக்க போகிறோம் என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். தங்க நகை முதல் பங்குச்சந்தை வரை இந்த வரி விதிப்பு முறை எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது குறித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் சென்னை தங்கம் வைர நகை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் திரு ஜெயந்திலால் சலானி அவர்கள். வரவேற்கிறோம். வணக்கம் சார். ஸ்கைப் மூலமாக நம்மோடு இணைகிறார் ஆடிட்டர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சலானி சார், இன்னைக்கு இந்த ரெசிப்ரோகேட்டிவ் டேரிஃப், அதாவது நீங்க என்ன வரி விதிக்கிறீங்களோ அதே நாங்களும் உங்களுக்கு வரி விதிப்போம் அப்படிங்கிற நடைமுறை அமலுக்கு வந்து 2ஆம் தேதியிலிருந்து வர தொடங்கிவிட்டது, படிப்படியாக அமல் செய்யப்படுவது. இல்ல ஆல்ரெடி நம்ம தங்கத்தினுடைய நிலையை பார்த்தோம்னா சொன்னா இந்த சமீபத்திய காலங்கள்ல ரொம்ப ஒரு ஏற்றம் இறக்கம் தொடர்ந்து இருக்கிறது. ஒரு over the period of time பார்த்தோம்னா ஏறுமுகத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெசிப்ரோகேட்டிவ் வரி விதிப்பு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது இந்தியாவில்,
இந்தியாவுன்னு சொல்ல முடியாது, உலக எல்லாம் சர்வதேச சந்தையிலே பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
உலக அளவுல?
காரணம் என்னன்னா, நம்ம வந்துட்டு முதலீட்டாளர்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தெல்லாம் பார்க்கணும். சர்வதேச சந்தையில வந்துட்டு முதலீட்டாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்துட்டு முதலீடு செய்வார்கள், எதில் லாபம் வருகிறது, எதில் வந்து ரிஸ்க் இல்லாத இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அப்படின்னு பார்க்கச்சே இப்போ இருக்கிறதுல தங்கம் மட்டும்தான். காரணம் என்னன்னா, ஏற்கனவே பெரிய வளர்ந்த நாடுகள் அவங்க எல்லாமே வந்துட்டு தங்களுடைய டாலர்களாக தங்களுடைய இருப்பில் உள்ள டாலர்களை வந்து தங்கமாக மாற்ற தொடங்கி விட்டார்கள். காரணம் என்னன்னா, டாலர் மீது வந்து ஒரு அழுத்தத்தை கொண்டு வரணும். அது குறிப்பாக ரஷ்யா, சைனா மற்றும் அவருடைய ஆதரவு நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்களிடம் உள்ள டாலர்களை, இருப்புகளை தங்கமாக மாற்ற தொடங்கி இருப்பதன் காரணமாக பெருமளவில் சர்வதேச சந்தையில் வந்து தங்கத்துக்கு ஒரு பெரிய டிமாண்ட் உருவாகி வருகிறது. இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, முன்பெல்லாம் ஒரு போர்னு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, போர் வந்துட்டு ஒரு தளவாடங்கள், ஆயுதங்கள் அப்படி கூடிய ஒரு போராக இருந்ததெல்லாம் கொஞ்சம் மாறி இப்ப வேற ஸ்டைல்ல போயிடுச்சு. அதாவது எல்லாமே வந்துட்டு வர்த்தக போரா மாறிவிட்டது. அந்த வர்த்தக போருடைய தாக்கம் தான் இந்த தங்கம் விலை உயர்வதற்கு ஒரு பெரிய காரணம். இது வந்து இன்னும் வரும் காலங்களில் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில், உலக பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
நிச்சயமா. இல்ல, இப்ப இந்த ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பு 26, 27% நாங்க வரி விதிப்பு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது பல பொருட்களுக்கு குறைந்த வரி விதிப்பு இருந்ததெல்லாம் இப்ப வரி ஏறப்போகிறது. ஒரு சில பொருட்களுக்கு வரி அதிகமாக இருக்கிறது, வரி குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 2% வரி விதிப்பு அப்படிங்கிறது ஒரே அடியாக ஏறும்போது இப்ப எக்ஸ்போர்ட் பிசினஸா பார்க்கும்போது, தங்கத்தினுடைய எக்ஸ்போர்ட் பிசினஸா பார்க்கும்போது எந்த அளவுக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு?
இல்ல, நிச்சயமாக நம்மளுடைய உள்நாட்டுல ஒவ்வொரு நாட்டையும், நம்ம வந்து இந்தியான்னு சொல்லக்கூடாது, ஒவ்வொரு நாட்டிலையும் தங்களுடைய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அங்க வந்து பெரிய உதவித்தார்கள். ஆனால் அமெரிக்கர்கள் வாங்குவது தயங்குவார்கள். அப்படி ஒரு தயக்கம் ஏற்படும் போது எந்த நாட்டில் அந்த பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அந்த நாட்டில் வந்து பொருளாதாரத்தின் மந்த நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா அங்க இருக்கிற உற்பத்தி குறையும். உற்பத்தி குறைந்தால் அங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு குறையும், அந்த நாட்டுக்கு வர வேண்டிய வருவாய் வந்து குறையும். இப்படி எல்லாத்தையும் பார்க்க போனீங்கன்னா ஒட்டுமொத்தமா உலக பொருளாதாரம் ஒரு பெரிய ஒரு சவால்களை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பெரிய சவால், சின்னதா சொல்ல முடியாது, பெரிய அளவுல சவால். முன்ன ஒரு நாடுக்கு போருன்னு சொன்னாவே அந்த ஒரு நாடுக்கும் மற்ற நாடுக்கும் மட்டும்தான் பாதிப்பு இருக்கும். அதனால சிறிதளவு பொருளாதார பாதிப்பு ஏற்படும். ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது 100க்கும் மேற்பட்டுள்ள நாடுகளில் இதே மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் அந்த எல்லா நாடுக்கும் பொருளாதார மந்தநிலை ஏற்படும். அது வந்து அதனுடைய இது முதல் முறையா உலகத்துல வந்து யாருமே இது மாதிரி பார்த்திருக்க முடியாத ஒரு விஷயம் இது. இனி வரும் காலங்கள்ல இது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் பொருளாதாரத்தில் பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய விஷயமாக இருக்கும். மற்ற நாடுகள் இனி வரும் காலங்கள்ல இது மிகவும் யோசித்து இதற்கு பெரிய ஒரு மாற்று ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும்.
நிச்சயமா நீங்க சொன்னதை போல ஒரு 100 ஆண்டுகள்ல இப்படிப்பட்ட ஒரு வரி விதிப்பு இருந்ததில்லை அப்படிங்கறத நம்ம வரலாற்றை பார்க்கும்போது தெரிகிறது. எப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலை ஏற்படுமா இல்ல பாதகங்கள்னு சொன்னாலும் கூட என்ன இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்க. நிச்சயமாக தொடர்ந்து பேசுவோம். ஆடிட்டர் சுப்பிரமணியன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ஒரு 26 அல்லது 27% வரி விதிப்பு ஒரே அடியாக ஏற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது பாரபட்சமின்றி இந்த நடவடிக்கையை அமெரிக்க அதிபர் எடுத்திருக்கிறார். அதாவது நட்பு நாடுகள்னு சொல்லக்கூடிய அருகிலேயே இருக்கக்கூடிய கனடாவாக இருந்தாலும் சரி, யூரோப்பியன் யூனியனாக இருந்தாலும் சரி, இந்தியாவோ ஆஸ்திரேலியாவோ ஜப்பானோ எந்த நாடாக இருந்தாலும் இது வந்து இதை தான் நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அமெரிக்கா இப்போது எடுத்திருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க ஆடிட்டர்?
அதாவது இன்டர்நேஷ்னல் ட்ரேட்ல ஆர் இன்டர்நேஷ்னல் பார்ட்னர்ஸா இருக்கும்போது இரண்டு நாடுகள் நட்புறவு நாடுகளா இருக்கும்போது ரெண்டு டெபிசிட்டை வந்து குறிப்பா பார்ப்பாங்க. ஒன்று வந்து ட்ரஸ்ட் டெபிசிட், இன்னொன்று ட்ரேட் டெபிசிட். ட்ரஸ்ட் டெபிசிட் அப்படின்னு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான நட்புறவு.
இருக்குது, ஒரு நண்பர்களாக நம்ம பழகி கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுதுன்னா இப்போ வந்து ஒரு கண்ட்ரி வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. கொரோனா காலத்தில் நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து ட்ரஸ்ட் டெபிசிட் சொல்லுவாங்க. ஸோ ட்ரஸ்ட் டெபிசிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதில் பாசிட்டிவாக இருக்கிறோம். 2014க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் எடுத்து வந்த நடவடிக்கைகள், அப்புறம் இப்போ ட்ரம்ப் புதிதாக பதவியேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட ட்ரம்ப் வந்து உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாட்டின் ஒரு பிரதம அமைச்சர் மோடி ஐயா அவர்கள் தான் வந்து ஏதாவது ஒரு சைனாலேருந்து ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா அதுல வந்து பைலேட்ரலுக்கு வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து பேச சொல்றாங்க. இல்ல பிரிக்ஸ் நாடுல ஏற்பட்ட அந்த ஒரு நல்ல ஒரு முடிவை வந்து அவர் பாராட்டுறாரு. இந்த மாதிரி வந்து பன்னாட்டு இது இருக்கு பாத்தீங்களா, ஒரு உறவு முறை, அதுல வந்து மிகப்பெரிய ஒரு உயர் மதிப்புல வந்து பாரதம் இருக்கிறது. அதனால ட்ரஸ்ட் டெபிசிட்ல நம்ம குறையலை. அதே மாதிரி பாசிட்டிவா இருக்கிற மாதிரி ட்ரேட் டெபிசிட்லயும் வந்து we are positive. Trade deficit என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமெரிக்காவுக்கு விற்கிற பொருட்களோட மதிப்பு, நம்ம வாங்குற மதிப்பு, இது ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பாசிட்டிவா இருக்கும். நம்ம வந்து $87 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் 2024. அதாவது அமெரிக்காவுக்கு $87 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இறக்குமதி பண்ணினது வந்து $41 பில்லியன். இந்த ரெண்டுத்துக்குள்ள கேப் பார்த்தீங்கன்னா $46 பில்லியன் எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து பணம் நமக்கு உள்ள வருது, டாலர்கள் உள்ள வருகிறது பாரதத்திற்கு. இந்தியாவுக்கு வரும்போது இந்த $46 billion over the $87 billion அப்படின்னு பார்க்கும்போது 53% வந்து நமக்கு உள்ள வர்றது தான் எல்லா நாடுகளுக்கும் அவர் மதிப்பு போட்டிருக்கிறார். ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த எல்லா நாடுகளுக்கும் அந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேப்பை வந்து இரண்டால வகுத்து, அது வந்து எப்படி அந்த மேஜிக் தெரியுதுன்னு தெரியல. ஸோ அந்த 53% நமக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் அந்த கேப்புக்கும் இம்போர்ட்டுக்கும் உண்டான கேப் பார்த்தீங்கன்னா 53% இருக்கு. அதை இரண்டால வகுத்து அதுதான் 26% அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெசிப்ரோக்கல் டாக்ஸ், அதாவது பரஸ்பர வரி அப்படின்னு சொல்லிட்டு விதிச்சிருக்கிறாங்க. சைனாக்கு 37% விதிச்சிருக்கிறாங்க. சரி, அவர் வந்த உடனே என்ன சொன்னார்னா, வருவதற்கு
நிச்சயமா இந்த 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 மெத்தட் அப்புறம் இந்த நீங்க சொன்னதை போல இந்த 52 இல்ல 53 அரைவானதே ஒரு கேள்விக்குரியது அப்படிங்கிறது பல எக்கானமிஸ்ட் அதை சேலஞ்ச் பண்ணிருக்கிறாங்க.
நோ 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 no, அது வந்து யாருமே வந்து கேள்விக்குறியாக்கல. ஏன்னா இது வந்து உங்க ரிசர்வ் பேங்க்குக்கு வருகின்ற டாலரின் மதிப்பு, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாலேருந்து டாலரை நம்ம எவ்வளவு செலுத்துகிறோம் இம்போர்ட்ஸுக்கு அப்படின்றத வந்து மதிப்பு வந்து எல்லாருக்குமே எங்கெல்லாம் வந்து ட்ரேட் டெபிசிட் பாசிட்டிவாக இருக்கிறதோ, அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து அவரோட தேர்தல் இது பரப்புரையில கூட சொல்லியிருக்காரு, அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இல்லீகல் இமிகிரன்ஸ்க்குலாம் கூட நாங்க வந்து விசா இல்லாம வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்கள வந்து அவங்களோட இதே நாட்டுக்கு நாங்க அனுப்பிச்சிட்டு இங்க அமெரிக்கால வாழும் இந்தியர்களாக இருக்கட்டும், அதை குடியுரிமை பெற்ற இந்தியர்களாக இருக்கட்டும், குடியுரிமை பெற்ற மற்ற நாட்டினர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நாங்க வந்து எந்த விதமான பாதகம் செய்ய மாட்டோம். ஸோ அந்த இதுல வரும்போது அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு வந்ததுக்கு அப்புறம் முதல்ல பீப்புளுக்கு அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொன்னாரு. அப்புறமே இப்ப அங்க உள்ள மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரிஸை வந்து ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னா இம்போர்ட்ஸை வந்து நீங்க வந்து காஸ்ட்லியாக ஆக்கினீங்கன்னா தான் அங்குள்ள மேனுஃபேக்சரிங்க்கு வந்து நம்ம ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆத்ம நிர்பர் பாரத் பண்ணியிருக்கோம். என்ன அர்த்தம்? அதாவது சுயசார்பு பாரதம். நம்ம இந்தியாவில வந்து நமக்கு தேவையான பொருட்களை நாமே நம்ம இங்க வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். மேக் இன் இந்தியா திட்டம் 2015 அதான் கொண்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து இப்ப ட்ரம்ப் வந்து செயல்படுத்துகிறார் அமெரிக்காவுக்கு. இது வந்து அமெரிக்கால இது மாதிரி அவங்க பண்ணினதில்லை. ஆனா வந்து ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்துப்போம், டெக்ஸ்டைல் வச்சுக்கோங்களேன். ஸோ டெக்ஸ்டைல்ல வந்து அமெரிக்கா வந்து பங்களாதேஷ்லேருந்து இம்போர்ட் பண்றாங்க, வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்றாங்க, இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து 26% வந்து இம்போர்ட் டியூட்டி அங்க இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் விதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இதே பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா 37%, வியட்நாம்ல பார்த்தீங்கன்னா 47%, ஸ்ரீலங்கால பார்த்தீங்கன்னா 44%. இப்போ அமெரிக்கால உள்ள ஒரு நிறுவனம் இப்போ இந்த 4 நாட்கள் நம்ம இந்தியா, வியட்நாம், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் 4 நாடுகளோட ஒரு ரெசிப்ரோக்கல் டாக்ஸை கம்பேர் பண்ணுவாங்க. அதுல குறைவாக இருக்கிறது இந்தியா. அப்ப இந்திய வணிகர்களுக்கு டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கோ இல்லைன்னா வந்து இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்றவங்களுக்கு நமக்கு கம்மியாக இருக்கும்போது நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் அங்க போறதும் நம்மளோட டெக்ஸ்டைல் அங்க போறதும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமா
அதாவது ஒரு சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சேலஞ்சில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, இந்திய பொருட்களுக்கு இந்தியாவிலே சந்தைகளை உருவாக்குவதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்.
நிச்சயமா
எப்படி நம்ம வந்து கொரோனா காலகட்டத்துல வந்து ஆத்ம நிர்பர் பாரத் கொண்டு வந்தோமா, இதையும் வந்து ஒரு கொரோனா மாதிரி இல்லாம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு எப்படி உள்ளூர் சந்தைகள்ல நம்ம மேனுஃபேக்சர் பண்ண ப்ராடக்ட்ஸை விற்க முடியும், இல்ல ஆல்டர்னேட் மார்க்கெட்டை கண்டுபிடிக்க போகணும். யூரோப்பியன் மார்க்கெட்டா இருக்கட்டும், நம்ம ஈஸ்ட் ஏஷியன் மார்க்கெட்டா இருக்கட்டும், அங்க வந்து நம்ம பொருட்களை வந்து எப்படி அங்க சந்தைப்படுத்துவது, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்து நம்ம கொண்டு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக மேல போகும்.
நிச்சயமா. இப்ப தங்க மார்க்கெட் எடுத்துக்கிட்டாலுமே கூட ஐயா சொன்னதை போல இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி உள்ளூர்ல இருக்கக்கூடிய மார்க்கெட்டை நம்ம விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப தங்கமாக இருந்தாலும் இல்ல வைர நகைகளாக இருந்தாலும் இந்தியா தான் அதிக அளவுல அதை ப்ரொடியூஸ் பண்றோம், கன்சியூமராகவும் இருக்கிறோன்ற பட்சத்துல அமெரிக்காவோ இல்ல மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தாண்டி இந்த வாய்ப்புகள் எல்லாம் குறையும் போது உள்ளூர்ல இது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு காமன் மேனா எனக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை, குறைகிறது அப்படின்னும் போது உள்ளூர்ல அந்த பொருட்களுக்கான விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, ஏற்கனவே ஆடிட்டர் சார் சொன்ன மாதிரி மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவிற்கான வரி விதிப்பு குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போய் அமெரிக்கால ஒரு பொருளை சந்தைப்படுத்தும் போது அவங்களுடைய பொருளுக்குடைய அடக்க விலை வந்து குறையும்.
ஆமா,
காரணம் என்னன்னா இறக்குமதியே அது குறைவு. அதனால நம்ம இன்னும் காம்படிஷன்ல இன்னும் நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்பு. அதாவது இது வந்து இந்தியாவை பொறுத்த ஒரு சாதகமான சூழ்நிலையை கூட நம்ம எடுத்துக்கணும், பாசிட்டிவா எடுத்துக்கணும். ஏன்னா மற்ற நாடுகள் ஏற்றுமதி செய்யும் போது அவங்களுக்கு 40% 50% இருக்கும்போது இந்தியாவுக்கு 26% தான் அதுக்கு வரி. அப்படின்னா அந்த பொருள் நம்ம வந்து கம்மியான விலையில அங்க வந்து காம்படிட் பண்ணி விற்கலாம். அப்படின்னா இந்தியாவுக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலை தான்.
இப்பொழுது முதல் முறையாக நம்ம எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே ஒரு பயமா இருக்கு. என்னன்னா திடீர்னு எப்பவுமே இல்லாத ஒரு ஏற்றுமதிக்கான இறக்குமதிக்கான ஒரு வரி வந்து விதிப்பாங்க, விதிக்கும் போது நம்மளுக்கு பாதிப்பு வருங்கிறது ஒட்டுமொத்தமான ஒரு எண்ணம்.
ஆனா அது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, மற்ற நாடுகளுக்கும், எல்லா நாடுகளுக்கும் சேர்ந்து.
மற்ற நாடுகளும் இருக்கு. அப்ப மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு குறைவு. இந்த குறைவுன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும், அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அங்க வந்து காம்படிட்டிவ் ரேட்டில் நம்ம தர முடியுங்கிறது இருக்கு. அது இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலைன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா இந்த வரி விதிப்பு முறையை பொறுத்த வரைக்குமே கூட பல்வேறு துறை வல்லுநர்கள் சொல்வது என்னன்னா, இந்த ஏற்றுமதிக்கான வரி விதிப்பு ரொம்ப ஒரு காலாவதியாகி விட்டது, அதை ரிஃபார்ம் செய்ய வேண்டிய நேரம் நம்ம ஆல்ரெடி கடந்து விட்டோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த வரி விதிப்பு முறைகளை எல்லாம் மாற்றி 26% இருக்கிறத நம்ம இன்னும் கூட குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தும் வைக்கப்படுகிறது. நீங்க சொன்னதை போல இந்த வரியை குறைக்கும் போது அதிக வியாபாரம் உள்ள வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே இந்த வரி விதிப்பு முறையை இந்தியாவிலேயே நம்ம மாற்றி அமைக்க வேண்டியதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது எக்ஸ்போர்ட் டாக்ஸ் பொறுத்தவரை.
நிச்சயமா இருக்குங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பழைய ஆக்ட்ல இருந்து அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்க காலநிலைக்கு ஏற்ற மாதிரி, இப்ப இருக்க ஏற்றுமதிக்கு ஏற்ற மாதிரி, முன்ன வந்து பெரிய அளவுல ஏற்றுமதிக்கு ஊக்குவிப்பு இல்லை. 2015 முதல், அதாவது மேக் இன் இந்தியா எப்ப கொண்டு வந்தாலும் அன்னிலிருந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து பொருளை நம்மளே வந்து உற்பத்தி செய்து நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துல கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஏற்றுமதி வந்து அதிகரிக்கணுங்கிற மாதிரி ஊக்குவிப்பு இருந்தது. ஆனா அந்த ஊக்குவிப்பு வந்து அந்த வரி விகிதத்துல வந்து அவங்க கொடுக்கல. அதையும் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக வரும் காலங்களில் இந்தியா ஒரு பெரிய ஏற்றுமதி நாடாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மேன் பவர் நம்ம கிட்ட இருக்கு, அந்த அளவுக்கு எல்லா சோர்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. நம்ம நிச்சயமாக பெரிய அளவுல டெக்ஸ்டைல் ஆகட்டும், இல்ல ஜுவல்லரி ஆகட்டும், இல்ல பெரிய மதிப்புள்ள பொருட்கள் ஆகட்டும், எல்லாமே நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய வந்து விஷயம் இருக்கு. அதுக்கு வந்து குறிப்பா வந்துட்டு ஐடில கூட பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இங்க வந்துட்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நிறைய கம்பெனிஸ் உடைய, அதாவது ஃபாரின்ல இருக்க நிறைய கம்பெனிக்கு உண்டான வேலையை வந்துட்டு இங்க நம்ம ஒர்க் பண்ணி அவங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது வரும் காலங்கள்ல இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நிச்சயமாக தங்கமாகட்டும் அல்லது டெக்ஸ்டைல் ஆகட்டும் பெரிய அளவுல நம்ம வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும், வரியை குறைத்தால்.
நிச்சயமா வரியை குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்தியா இப்ப இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய பதில இருந்து சொல்லு.
இருக்கு இருக்கு. ஆனால் ஒரே விஷயம் சொல்லிடுறேன், இப்போ இந்த அமெரிக்கா கொண்டு வந்த இந்த ஒரு சட்டத்தினால் நிச்சயமாக அந்த மாற்றம் மிக விரைவாக இந்தியாவில் வரும். இந்தியாவிலிருந்து பெருமளவில் இன்னும் அதிகமாக கடந்த காலங்களை விட வரும் காலங்களில் இன்னும் அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும்.
அந்த வாய்ப்பை நம்ம வரிகளை குறைக்கும் பட்சத்துல அது ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கறத உங்களுடைய பதில புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஆடிட்டர் சார், இந்த நடவடிக்கையை அமெரிக்கா எடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது ஒரு சிலருடைய கருத்தை நம்ம பார்க்கும்போது, சைனா அவர்களுடைய ட்ரேட் டீலிங்ஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான தன்மையை கடைபிடிக்கவில்லை, அவங்களை டேக்கிள் பண்ணுவதற்காக தான் ஒட்டுமொத்தமாக இந்த வரி விதிப்பு முறையை அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிறது, எல்லா நாடுகள் மீதையும் திணித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு?
சரி, அதாவது இப்போ சைனாக்கு மேலே அவங்களுக்கு அந்த ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட் இருந்ததுன்னா சைனாக்கு மட்டும் விதித்திருப்பார்கள். அது சைனாவை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாடுகளுக்கு மேலாக விதித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதுல வந்து ஒரு 20-30% வந்து உண்மைத்தன்மை இருக்கும். ஏன் 20-30% சொல்றேன் அப்படின்னா, இதனோட எதிரொலி வந்து இனிமேதான் வரப்போறது. அதாவது இப்போ வந்து நீங்க வந்து இம்போர்ட் டாரிஃப் ஜாஸ்தி பண்ணிட்டீங்க, ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் ஜாஸ்தி பண்ணியாச்சுன்னா என்ன ஆகும்னா, அங்க யூஎஸ்ல இம்போர்ட் பண்ணுகின்ற பொருட்களின் விலை ஜாஸ்தியாக போகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஃபெடரல் ரேட்னு சொல்லுவாங்க, அதாவது பேங்க்ல வட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது இன்னைக்கு 4.5% இருக்கு. நம்ம ஆர்பிஐ மாதிரி அங்க யூஎஸ் ஃபெட் ரேட்னு ஒன்று இருக்கு, 4.5% இருக்கு. ஸோ 4.5% தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பிஸ்னஸ், அதாவது ஏற்கனவே விலை பொருட்களோட விலை மேலே போக போகுது, வட்டியும் மேலே போகுது.
நிச்சயம்
அப்போ இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகும். இனிமே இன்னைக்கு தேதியில ஒரு 3% இருக்கு யூஎஸ் இன்ஃப்ளேஷன். இது வந்து யாருமே கேட்டிடாத இன்ஃப்ளேஷன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ இருக்குன்னு 0.5%, 1% இன்ஃப்ளேஷன் யூஎஸ்ல. இன்ஃப்ளேஷன் என்பது கேள்விப்படாத விஷயம் யூஎஸ்லலாம். அப்படி இருக்கும்போது அது 3% தொட்டி இருக்கிறது. நீங்க போட்ட இந்த டாரிஃப்னால என்ன ஆக போகுதுன்னா, குறைஞ்சபட்சம் 26% 52% வரைக்கும் நீங்க வந்து டாரிஃப் போட்டிருக்காங்க.
டாரிஃப் போட்டிருக்காங்க.
அப்போ அங்க வாங்கிக்கின்ற டாரிஃப் போட்டிருக்கிறாங்க. அங்க வாங்குகின்ற பொருட்களின் விலை மேல போகும்போது அதை வாங்குவதற்காக நம்ம கடன் வாங்க போறாங்க. ஸோ அது இன்ஃபிளேஷனை வந்து கொண்டு போய் செலுத்த போகிறது அங்க உங்களோட நாட்டு மக்களுக்கு.
நிச்சயமா நீங்க சொல்வதை போல இது இன்ஃபிளேஷனுக்கான வழி வகுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த கட்டமா இது ஒரு ஒரு பொருளாதார நிலையற்ற தன்மையை அமெரிக்காவில ஏற்படுத்தும், ரெசெஷனை நோக்கி போகும் அப்படின்றதும் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் நினை
இல்ல, ரிசெஷனுக்கு வந்து இப்ப காலம் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு ஆன்சர் சொல்லிட்டு ரிசெஷனுக்கு வரேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப என்ன ஆகும்னா, திருப்பி டைலாக் திருப்பி வந்து ரீஇனிஷியேட் பண்ணுவாங்க நட்புறவு நாடுகளோட. திருப்பி எனக்கு தெரிஞ்சு பைலேட்ரல் டாக்ஸ் இன்னும் நடக்க ஆரம்பிக்கும். நட்புறவு, அதுவும் எஸ்பெஷலி இந்தியாவோட 26% வரி விதிச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, அதை வந்து ரீகன்சிடர் பண்ணலாம். சில பொருட்களுக்கு மட்டும் பண்ணுவோம். எதெல்லாம் வந்து அத்தியாவசிய பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் 26% போடல, ஃபார்மாக்கு போடல, அவங்க சாஃப்ட்வேருக்கு போடல. ஸோ அவங்களுக்கு தெரியுது எந்தெந்த பொருட்களை நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் மற்ற நாடுகளின் மீது அப்படின்ற போது அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போடலை. எதெல்லாம் வந்து அங்கே செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்குதோ அதுக்கு போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு பைலேட்ரல் டிஸ்கஷன் நடக்கும். அந்த 26% என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணினாதான் நீங்க வரப்போகின்ற ரிசெஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ ஜிடிபி ரிசெஷன் எப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, 2 குவார்டர் ஜிடிபியோட குரோத் நெகட்டிவாக இருக்க வேண்டும். ஸோ 2 குவார்டர் கன்சிக்யூட்டிவா வந்து நெகட்டிவாக இருந்தால் அந்த எக்கானமி வந்து ரெசெஷனை நோக்கி சென்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிஸ்ட் சொல்லுவாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல அது மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. ஆனா இது எப்ப தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் நவம்பர், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் எப்படி வந்து அவங்களோட ஜிடிபி க்ரோ ஆக போகிறது, இதனோட இம்பாக்ட் கொஞ்ச நாள் ஆகுங்க. ஏன்னா எல்லாருமே ஸ்டாக் வாங்கி வச்சிருப்பாங்க, ஒரு மாதத்திற்கோ 2 மாதத்திற்கோ ஸ்டாக் வாங்கி வச்சிருப்பாங்க பழைய விலையில. ஸோ இது வந்து 2 மாதங்கள் கழித்து தான் அடுத்த ஜூலை டு செப்டம்பர் ஒரு வாட்டி ரெசெஷன் எப்படி இருக்குன்னு தெரியணும், அதாவது ஜிடிபி க்ரோத் எப்படி இருக்குன்னு தெரியணும். செப்டம்பர் டு டிசம்பர் அந்த குவார்டர், நவம்பர் டிசம்பர்ல வந்து அமெரிக்காவின் பொருளாதாரம் எப்படி குறைந்து கொண்டு வந்திருக்கிறதான்னு பார்க்கணும். அது இண்டிகேட்டர் வரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் அவர்கள் வந்து இதுல நடவடிக்கைகள் எடுத்துருவாரு. ஏன்னா வந்து அங்க உள்நாட்டு உற்பத்தி வந்து அவர் வந்து பெருக்க வேண்டும் என்பது இதா இருந்தா கூட அங்க உள்நாட்டு மக்கள் கன்சம்ஷன் பண்ணிக்கின்ற இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ்க்கு விலை அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து கடன் வாங்கி அவர்கள் வாங்கும் போது இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியா தான் போகும்.
நிச்சயமா
அது வந்து சைக்கிளிக் எஃபெக்ட்டுங்க. அது நீங்க ஒரு நாட்டுல வந்து டாரிஃப் போட்டீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் சைக்கிளிக்கா அப்படியே வரும்.
ஒரு பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா?
இதுல வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டா வின் வின்னா பார்க்கணும். ஸோ எது நமக்கு தேவையோ அதில் வந்து அவர்கள் டாரிஃப் போட மாட்டாங்க. எது வந்து லக்ஸரி ஐட்டமாக இருக்கிறதோ லக்ஸரி ஐட்டம்ல டாரிஃப் போடுவாங்க.
நிச்சயமா. இல்ல, இதுல மற்ற இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ண போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஸோ அதுதான் வந்து எல்லா நாடுகளும்
டாக்ஸஸோ இல்ல டேரிஃபையோ நம்ம குறைக்க வேண்டும், அப்பதான் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத சலானி சார் சொன்னாங்க. பட் மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய அமெரிக்காவின் நட்பு நாடாக இருந்தாலும் சரி, வளர்ந்த நாடாக இருக்க ஐரோப்பிய யூனியனோ இல்ல ஜப்பான், ஆஸ்திரேலியாவோ கூட நாங்களும் இதுக்கு ஒரு கவுண்டர் டாரிஃப் போட போறோம், நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவு நானும் போடுவேன் அப்படிங்கிற ஒரு ட்ரேட் வார், ஒரு டாரிஃப் வார் போகக்கூடிய ஒரு அறிவிப்புகளை பார்க்கிறோம். இது உலக பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு எடுத்து செல்லும், இது உலக பொருளாதாரத்துல எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சரி, அதாவது நம்ம சொல்லுவோம் பாப்புலேஷன் is தீனோ, நமக்கு வந்து ஒரு வகையில வந்து அது வந்து சாபம்னா கூட அது வரப்பிரசாதமாக இருக்கிறது. ஸோ மற்ற நாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன்ன்றது ரொம்ப கம்மி அவங்க நான் அவங்க நாட்டில். அப்படி இருக்கும்போது நீங்க உள்நாட்டு உற்பத்தி, வெளிநாட்டுக்கு நீங்க வந்து அந்த இறக்குமதி பண்ற நாட்டுக்கு நீங்க டேரிஃப் போட்டீங்க அப்படின்னா நீங்க மேனுஃபேக்சர் பண்ற ப்ராடக்ட்ஸ் ஆர் சர்வீசஸா இருக்கட்டும், அதை யார்கிட்ட போயிட்டு கொண்டு செலுத்த போகிறீர்கள்? ஸோ நமக்கு வந்து 144 கோடி மக்களே வந்து உங்களுக்கு வந்து கன்சியூமரா மாறிடுவாங்க.
நிச்சயம்
அதுதான் நம்மள்ட்ட இருக்கிற ஒரு வரப்பிரசாதமா பாக்குறோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ இந்த 144 கோடி மக்களுக்கு நம்ம இறக்குமதி பண்றோம் வச்சுக்கோங்களேன், அதுல வந்து இப்போ நம்ம 52% போட்டிருக்கோம்னு சொல்றோம் யூஎஸ்ல இருந்து இங்க டாரிஃப் வருது. அதை ப்ராப்ளி ரீநெகோஷியேட் பண்ணி நம்ம ஒரு 46% குறைக்கலாம், அவங்க 26ன்னு போட்டதை வந்து 20% கொடுக்கலாம். இந்த வயா மீடியா இருக்கு பாத்தீங்களா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு $100 பில்லியன் மேலாக நம்ம வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம் அவங்கள்ட்ட. அதாவது யூஎஸ் அண்ட் இது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 87.4, அது வந்து $100 பில்லியன் போகும்னு சொல்றேன் வச்சுக்கோங்களேன். அதை அந்த குரோத்தை கருத்தில் கொண்டு $100 billion is a big size of economy. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திய இன்னைக்கு பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை அந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையல. உலக நாடுகளில் உள்ள பங்குச்சந்தைகள் எல்லாம் 3லேருந்து 4% வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்மளது வந்து 1.2% மட்டும் தான் வீழ்ச்சி அடைஞ்சது. அதுல ஃபார்மா ஸ்டாக் மேல போயிருக்கு. ஸோ இது அழகா வந்து இண்டிகேட் பண்ணுது பாருங்க.
நிச்சயம்
அதாவது மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்கிற அந்த பங்குச்சந்தை வந்து குறைஞ்சிருக்கு, ஆனா ஃபார்மா ஸ்டாக் மேல போயிருக்கு. ஸோ அதை வந்து அழகா வந்து இண்டிகேட் பண்ணியிருக்காங்க நம்மளோட பங்குச்சந்தையில. ஸோ அதனால $100 பில்லியன் என்பது இன்னும் மேல போகும்போது அமெரிக்காவோட அதாவது நம்மளோட டிபெண்டன்சி அமெரிக்காவுக்கு வந்து நிறைய தேவைப்படும். அதை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பைலேட்ரல் டாக்ஸ், இப்போ மோடி ஐயா அவர்களும் இலங்கை போயிருக்கிறாங்க. இலங்கை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஒரு 2-3 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பைலேட்ரல் டாக்ஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமா. இப்ப இந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரம்பினுடைய இந்த முடிவு என்பது ஒரு அதிரடியான முடிவு அப்படின்னு சொன்னாலும் கூட உலக அளவுல பொருளாதாரத்துல இது ஒரு நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அமெரிக்காவை இன்னைக்கு ஒரு குளோபல் லீடரா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த நாடுகளுடைய நலனையும் அக்கறை எடுத்துக்கொள்ளாம பிளாட்டா ஒரு 20% 50% டேக்ஸ் போடுறது, அமெரிக்கா இனிமேல் உலக தலைவராக இருப்பதற்கு மற்ற நாடுகள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்தாக இருக்குது. இந்த சமயத்துல நம்மளுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய சீனா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நம்ம சீனா பிரதமர் அதிபரும் கூட ஜி ஜின்பிங் அவர்களும் கூட டிராகனும் யானையும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார். சீனாவுக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாம் மேனுஃபேக்சரிங் எல்லாம் பெருமளவுல சீனால நடக்கும்போது இப்ப இந்தியாவுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்?
நிச்சயமா இருக்குங்க. பெருமளவிலான பெரிய வாய்ப்புகள் வந்து இந்தியாவிலேருந்து இனிமே வரும் காலங்களில் பெரிய இது வந்து மற்ற நாடுகளுக்கு வேணா ஒரு பாதிப்பா இருக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை நான் பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மற்ற நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளோட இந்தியாவுடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25% தான். அதனால நம்ம வந்து எதிர்நீச்சல் ரொம்ப ஈஸியா போட முடியும். அதன் மூலமாக நம்மளுடைய பொருட்களை அங்க சந்தைப்படுத்தல் மிக எளிதாக இருக்கும் அமெரிக்காவில். ஏன்னா அமெரிக்கா வந்து பெரிய கன்சியூமர் கண்ட்ரி, பெரிய அளவுல வந்து ஒரு இறக்குமதி
நுகர்வு பொருளாதாரத்துல ரொம்ப ஒரு ஊறிப்போன ஒரு நாடுதான் அமெரிக்கா.
ஊறி போனோம். ஏன்னா அவங்க வந்துட்டு எந்த மேக்சிமம் ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அவங்க எங்க எதுவுமே உற்பத்தி கிடையாது, எல்லாமே இறக்குமதி தான் அவங்க செய்யறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகனம் முதல் கொண்டு காரு இது மாதிரியான ஒரு வெஹிக்கிள் முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க இறக்குமதி தான் செய்யறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வரும் காலங்களில் இந்தியாவுக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நான் சொல்வேன். இது வந்து மற்ற நாடுகளுக்கு எப்படி வேணா போட்டோம், பட் இந்தியாவை பொறுத்தவரை பெரிய ஒரு இது. அவர் வந்து இப்போ வந்துட்டு அமெரிக்கா சைனாவுடைய அதிபர் இப்ப சொன்னது என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கணும், நம்ம அதாவது நம்மளையும் அவங்க கூட இழுக்கிறாங்க, நம்ம அது போகாத நம்ம தனித்துவம் நம்ம அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணி அவங்களோட போகாத நம்ம தனியா செய்தோம்னா நம்மளுக்கு பெரிய வெற்றி வந்து ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, அமெரிக்காவுடைய உறவு நாடுகள், நட்பு நாடுகள்ல நம்மளும் இந்தியாவும் ஒண்ணு, பெரிய அளவுல வந்து வந்து ஒரு நட்பு நாடுகளா இந்தியா இருக்கு.
நிச்சயமா
அதனால நிச்சயமா இந்தியாவுக்கு வந்து சாதகமான சூழ்நிலை தான். இதனால வந்து இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு மிக மிக குறைவு. ஏன்னா அவங்க வந்துட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஆடிட்டர் சார் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்துட்டு ஃபார்மா வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்படல, ஃபார்மாவுடைய விலை ஏறி இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு சாஃப்ட்வேரும் அவங்களுக்கு வந்து எந்த வித டிஸ்டர்பும் பண்ணல. ஸோ வரும் காலங்களில் இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான் ஏற்படுத்தும். ஏன்னா பெரிய வருவாய் தரக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களும் இன்னும் அவங்க எதுவுமே அவங்க டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா அவங்ககிட்ட அந்த மாதிரியான உற்பத்தி பொருள் அவங்ககிட்ட இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவில வந்து இறக்குமதி செய்யணும். பெரிய அளவுல ஏற்றுமதி செய்யக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா மற்ற நாடுகள்ல இருந்து அவங்க இறக்குமதி செய்யறதை விட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யறது அவங்களுக்கு பெரிய சாதகம். அதனால நிச்சயமா நம்மளுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா. ஆடிட்டர் சார், இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிலைப்பாடு எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே ஒரு ப்ரோஆக்டிவா நம்ம சில பொருட்களுக்கான வரிகள் எல்லாம் குறைச்சிருக்கிறோம். ஹார்லி டேவிட்சன் பைக்காக இருக்கட்டும், மற்ற சில அமெரிக்க பொருட்களுக்கான கூகுள் டாக்ஸ் எல்லாம் நம்ம குறைச்சிருக்கிறோம்.
கரெக்ட்.
இதை அமெரிக்க அதிபர் ட்ரம்பே கூட வரவேற்று பேசியிருக்கிறார். இந்தியாவினுடைய நிலைப்பாடு இந்த இதுல சார் சொன்னது போல இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்?
அதான் சரி, முன்னாடியே கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு வந்து 6% டேக்ஸ் இருந்தது. அதை வந்து ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி 3 வாரங்களுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் வந்து அதை 0% ஆக்கிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஹார்லி டேவிட்சன் பைக்குக்கு நம்ம குறைச்சிட்டோம். அது மாதிரி ஏதோ ஒரு மதுபானத்துக்கும் நம்ம விலையை குறைச்சிருக்கோம், டியூட்டியை குறைச்சிருக்கோம். ஸோ நமக்கு தெரியும், அதாவது நம்ம வந்து highly depend on US on certain activities. அவர்களும் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது இதுதான் பரஸ்பர நண்பர்கள் சொல்றது தான். அதனால தான் ட்ரஸ்ட் டெபிசிட்ல வந்து நம்ம பாரதம் என்பது அமெரிக்கால வந்து மேலோங்கி நிற்கிறது. இன்னொன்று ஆக்சுவலா வந்து அமெரிக்காவுக்கு என்ன தெரிய வரணும் அப்படின்னா, இந்த டீடாலரைசேஷனை நோக்கி அவர்களே வந்து பொருளாதாரத்தை இழுத்து கொண்டு செல்கிறார்கள். டீடாலரைசேஷன்ன்றது என்னன்னா, இப்போ வந்து நம்ம டாலர் கொடுத்து நிறைய வாங்கி கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்க டாரிஃப் நீங்க நிறைய போட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம்னா, நம்ம உள்நாட்டிலேயே அதுக்குண்டான கன்சம்ஷனை வந்து உருவாக்க ஆரம்பிப்போம். இல்ல ஆல்டர்னேட் கரன்சிக்கு, ஆல்டர்னேட் நாடுகளுக்கு அதை வந்து எக்ஸ்போர்ட் செய்து அவங்களோட கரன்சியில நம்ம வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது டாலருக்கு உண்டான மதிப்பு நான் இன்னொரு 6 மாதம் இல்லை, கண்டிப்பாக 1 வருடம் அல்ல 2 வருடங்கள்ல வந்து டீடாலரைசேஷன் நோக்கி போக ஆரம்பிக்கும் போது டாலர் அதன் மதிப்பை வந்து மற்ற கரன்சிகளை இது இழக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே சைனா அந்த இதுல போயிட்டாங்க, டீடாலரைசேஷன்ல போயிட்டாங்க, ரஷ்யா டீடாலரைசேஷன் போயிட்டாங்க. ஸோ இது மற்ற நாடுகளை வந்து நீங்க டாலர் டிபெண்டன்சியை குறைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அமெரிக்காவோட அந்த கரன்சி வந்து வீக் ஆக ஆரம்பிக்கும். இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா அமெரிக்கா ஏன் வந்து வல்லரசாக இருக்கிறதுனா, முக்காவாசி நாடுகள் 90% ஆஃப் நாடுகள் வந்து டாலர்ல இம்போர்ட் பண்ணி டாலர்ல எக்ஸ்போர்ட் பண்றதுனால டாலரின் மதிப்பு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அது வந்து இந்த மாதிரி டாரிஃப்ல போடும்போது I think it is moving towards a de-dollarisation. இதை கருத்தில் கொண்டு எனக்கு தெரிந்து இன்னும் ஓரிரு மாதங்கள்ல வந்து திருப்பி நட்பு நாடுகள்ல வந்து ரீநெகோஷியேட் பண்ணி இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறேன்.
நிச்சயமா வரும் காலங்கள், அதாவது செப்டம்பர் அக்டோபர்ல கூட அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான இந்த வர்த்தக பேச்சுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலயே நீங்க சொன்னது போல ட்ரம்பே சொல்லியிருக்கிறார், India is my best friend, பிரதமர் மோடி வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இந்த 26% என்பது மேலும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
நிச்சயமா இருக்கு.
இந்த ஒரு சவாலான சூழ்நிலையிலும் நம்முடைய செயல்பாடுகள் சரியாக விதத்துல இருக்குமே ஆனால் அது ஒரு வாய்ப்பாக மாறும் அப்படிங்கறத உங்களுடைய பதிவில் வந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.